தண்ணீர் வந்து ஒரு சீரான இடைவெளியில் கொடுக்கணுங்க. முடிஞ்சால் உங்கள் மண் களிமண் நிலமாக இருந்தால் 10 நாளைக்கு ஒரு முறை, 7 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணுங்க. செம்மண் நிலம், மணல் நிலம், சரள மண் அப்படின்னு சொன்னால் 3 நாளைக்கு ஒரு முறையாவது கொடுத்துடணும். குறைஞ்சபட்சம் வாளியில் எடுத்துட்டோம்னா 4 வாளி தண்ணி தரணுங்க, 40 லிட்ரு. அந்த கவனம் வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, எப்போ கொடுக்குறப்பையும் மாதம் ஒரு முறை இல்லை 2 மாதத்துக்கு கூடவ அல்லது 3 மாதத்துக்கு கூடவ சாம்பல் இருக்கு இல்லைங்களா, எங்கேயா சாம்பல் கிடைக்குதான்னு சொல்லி வைங்க. நெல் உமி சாம்பல் அல்லது கரும்பு ஆலைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய சாம்பல், அல்லது இந்த புரோட்டா கடையில் வச்சுருந்தாங்கன்னா அது, செங்கல் சூளையில் இருக்க சாம்பல், அல்லது வந்து வேறு வீடுகளில் எரிக்கிற சாம்பல் இருந்தால் சாம்பல் ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுக்கணுங்க. 3 கிலோலேருந்து 5 கிலோ கொடுக்கணுங்க. அந்த கவனத்தோடு கொடுக்கறது ரொம்ப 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 முக்கியம். ஒன்று. ரெண்டாவது, இந்த எருக்கலை செடி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் பக்கத்தில் எருக்கலை இருக்குன்னா எங்கே இருந்தாவது வாங்கிட்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதை வந்து ஒரு ட்ரம்மில் போட்டு வைங்க. உதாரணத்துக்குங்க, உங்கள்கிட்ட ஒரு வாளி இருந்தால் கூட, 20 லிட்டர் வாளி இருந்தால் கூட 3/4 வாளி தண்ணி, அதில் எவ்வளோ நிறையுதோ அந்தளவுக்கு அந்த எருக்கலை செடியை சும்மா கையில் கேரி பேக்கு மாட்டிக்கலாங்க, உடைக்கலாம். குட்டி குட்டியாக உடச்சி இலையை பிச்சு பூவை பிச்சு அதுக்குள்ளே போட்டுடலாம். அது ஊறி அப்படியே ஒரு 5 நாளில் அழுகிரும். அழுகி கொஞ்சம் வாடை வருங்க. அது வந்து அப்படியே மண்ணில் இதாகிறப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். 20 லிட்டருக்கு ஊற்றிட்டு அந்த மேலே மிதக்கிறதெல்லாம் அள்ளி ஒரு ஏதாவது ஒரு மரத்தோட கீழ்ப்பகுதியில் போட்டு மூடிடலாம். இப்போ தண்ணி இருக்கு இல்லைங்களா நம்மகிட்ட 20 லிட்டருக்கு, ஒரு மரத்துக்கு 5 லிட்ரு, 4 மரத்துக்கு கொடுக்கலாம். 3 லிட்ரு 6 மரத்துக்கு கொடுக்கலாம். இப்படி ஊற்றணும். எப்போ ஊற்றணும்? 15 நாளைக்கு ஒரு முறை ஊற்றலாம், அல்லது மாதம் ஒரு தடவை ஊற்றலாம், அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஊற்றலாம். இங்கே பாருங்கள், எனக்கு காய் வந்து உருண்டை காய் வரணும், பெரிய காயாக இருக்கணும், அதோட ஓடு வந்து நல்லா இருக்கணும், உள்ள பருப்போட தடிமன் அதிகமாக இருக்கணும், தண்ணி அதிகமாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். இதானுங்க அதோட சூட்சுமம். இந்த எருக்கலை செடி தான்.